வணக்கம் சென்னை வழங்குகிறோம் Santa Monica Study Abroad Edu Expo twenty twenty five powered by Credila. May பத்தாம் தேதி Chennai city centre Egmore Radisson Blu ஹோட்டலுக்கு வாங்க. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
மதுரையிலிருந்து காலையில் அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து கொண்டு பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சி போயிட்டு தொப்பி தாடி
யாரா இருப்பான்னு சந்தேகப்படுறீங்க?
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அசைதான் கண்டுபிடிக்கணும்.
இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து மதுரை ஆதீன ஆதீனத்தை வந்து தாடி வைத்த குல்லா வைத்தவர் வந்து கொல்ல வந்தார்கள் என்று ஒரு ஒரு குற்றச்சாட்டை வந்து madurai adheenam வைத்திருக்கின்றார். அதாவது வந்து சைவ சமய மாநாடு சென்னையில் நடைபெறுகின்ற மாநாட்டிற்கு வந்து madurai adheenam அவர்கள் வாகனத்தில் செல்லும்போது உளுந்தூர்பேட்டை அருகே ஒரு வாகனம் வந்து பின்னாடியே தொடர்ந்து வந்த வாகனம் வந்து பேரிகேட்டை முட்டி அவருடைய வாகனத்து மேலே மோதி அதனால் வந்து அவர் நில குலைஞ்சு போனதாகவும், அது வந்து தாடி வைத்தவர்கள் குல்லா வைத்தவர்கள் தான் வந்து என்னை கொல்ல வந்தார்கள், இது தீவிரவாதிகள் போல் தெரிகிறது, அது மட்டும் இல்லாமல் அவர் நேர்மையானவர் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்காமல் ஓடி போயிட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து madurai adheenam வைத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் சைவ சமய மாநாட்டிலே கலெக்டரு அண்ட் வந்து கவர்னரு, மத்திய அமைச்சர், மிகப்பெரிய முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்ட முக்கியமான பிரபலங்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியிலையும் தீவிரவாதிகள் கொல்ல வந்தார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு, மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் நம்ம தமிழகத்தில், இந்தியாவில் பெரிய பல்வேறு இடங்கள் இருக்கின்றது. உதாரணம் சொல்ல போனோம் என்றால் பகல்காம் தாக்கல் தாக்குதல் வந்து அது இருபத்தாறு பேர் தீவிர தாக்குதல். இன்னும் அதை வந்து நம்ம வந்து அந்த ஒரு சோகத்தை நம்ம வந்து மீள முடியாத சூழ்நிலையில் இப்போ வந்து மதுரை ஆதீனத்தை வந்து தீவிரவாதிகள் கொல்ல வந்தார்கள் சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் வேதனைப்பட்டோம். ஆனால் அதன் பிறகுதான் தெரிஞ்சது ம காவல்துறை அந்த விபத்து நடந்த அந்த இடத்துல ஒரு வீடியோ வீடியோ பிடிச்சாச்சு வெளியே விட்டாங்க. அந்த வீடியோ C C T V camera வெளியிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு madurai adheenam பின்னாடி அவங்க வாகனம் வரவே இல்லை. அந்த தீ அவர் சொன்ன தீவிரவாதிகள் வாகனம் வரவே இல்லை. இவர் ஒரு பகுதியில் வழியில் வராரு, அவங்க இன்னொரு பகுதியில் வராங்க. அது ரவுண்டான நாலு இது சந்திப்பு வழி, அந்த சந்திப்பில் வந்து போகும்போது இவ்வளோ தான் வேகமாக போகும்போது அது லைட்டாக உரசிருக்கு. தான் நடந்த சம்பவம். இவர் சொன்ன மாதிரி பின்னாடி தொடர்ந்து வந்ததும் இல்லை. அதே மாதிரி பேரிகேட்டை இடிச்சிட்டு வந்து அவர் வாகனத்தில் மோதலை. அது ஒரு நில குனிஞ்செலாம் கிடையாது. அவர் வந்து இது பண்ணிட்டு அவர் சொல்கிறார் நேர்மையானவர்கள் காவல்துறை. இவர் நேர்மையானவர் தானே, காவல்துறை புகார் கொடுத்துக்கூடியதானே madurai adheenam தீவிரவாதிகள் கொல்ல வந்திருக்கான்னு சொல்கிறாரு. அப்போ அவனுக்குள்ள ஒரு போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு புகார் கொடுக்குறதை விட்டுட்டு இப்போ சொல்கிறாரு நான் நூறுக்கு போன் அடித்தேன், நான் எல்லா அதிகாரிகள் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொல்கிறது தவறு. ஒரு தீவிரவாதிகள் கொல்ல வந்திருக்காங்களா, அப்போ வந்து அதை அப்படி ஃபோனில் பேசிட்டு போவார், இது யாரும் நம்புவாங்களா? இவர் சொல்கிறது எல்லாமே தவறானது, பொய்யானது. மத ரீதியாக இவர் ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக்குவதற்காண்டி இது போன்ற பேச்சுகள் பேசியிருக்கிறார். ஒரு சின்ன பிரச்சனை, சாதாரண பேச ஒரு ஒரு உரசி இருக்கு, அந்த வாகனத்தில் அந்த ஒரு வாகனம் உரசினதுக்கு இவ்வளோ பிரச்சனை எதுக்கு பூதகரம் ஆக்கணும் மதுரை ஆதீனம்? அதனால் இவர் பண்ணது வந்து மிகப்பெரிய தவறானது. மத ரீதியாக இவர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக்குவதற்கான பண்ணிக்கிறார். இதை நாங்கள் மதுரை Hindu Makkal Katchi சார்பாக மதுரை ஆதீனத்தை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் வந்து இவர் வந்து இப்போ நடந்துக்கிற விதம், இவர் வந்து ம மதுரை ஆதீனம் பதவியேற்றதிலிருந்து இவர் வந்து சர்ச்சையை உண்டாக்கும் வகையில் தான் பத்திரிகையாளர் மத்தியில் பேட்டி கொடுக்குறாரு. வந்து வேண்டாம் விதாமல் பேசுகிறது, எடக்கு முடக்கா பேசுகிறது, கேலி கிண்டலமாக பேசுகிறது, ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறம் மறுப்பு தெரிவிப்பது. ஒரு மாதினமாக ஒரு பொறுப்பாக பேசணும், ஒரு பொறுப்பாக ஒரு ஒரு பேச்சும் சொல்லும் நடவடிக்கை கரெக்டாக இருக்கணும். ஆனால் அதெல்லாம் மீறி வந்து தான் தோன்றித்தனமாக அது ஒரு மனநலம் பாதித்தவர் போல இவருடைய பேச்சும் இவருடைய செயல்பாடும் நடவடிக்கைகள் இருக்கின்றது. அவர் வந்து மதுரை ஆதீன மடத்தில் வந்து இருட்டை போட்டிருக்காரு, ஒரு வீடியோ போட்டு சிறப்பு அமர்த்தி போட்டிருக்கிறாரு, அன்னதானம் போடுறேன்னு சொல்லிட்டு அன்னதானம் போடலை, அவர் கொத்தகைதாரர்கிட்ட வந்து வார வசூல் பண்ணலை, வாடகை தரலன்னு சொல்கிறாரு. ஆனால் அது பூரா பொய். பகுடி என்ற பேரில் பாத கணக்கை ஏராள பணத்தை வந்து வசூல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு நம்ம madurai adheenam. இது வரைக்கும் அவருடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் சரியில்லை. இப்போ நடந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய வேதனைக்குரியது. இது வந்து மதுரை ஆதீன மடத்தை புனிதத்தையும் புகழையும் கெடுக்கும் விதமாக தான் அந்த மதுரை ஆதீனம் என்ற பதவியை வந்து அவமானப்படுத்தும் விதமாக தான் இன்றைக்கி வந்து மதுரை ஆதீனம் அவர்களுடைய செயல்பாடு, அவருடைய குற்றச்சாட்டு, அந்த வாகன விபத்து என்றது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு கூறுவது வன்மையாக கண்டிக்கிறது. இவர் மதுரை ஆதீனமாக இருக்க தகுதியற்றவர். இவர் மனநலம் பாதித்தவர் போல் முன்னுக்கு பிறனாக தவறாக பேசுகிறார். இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை சர்ச்சையை உண்டாக்கும் விதமாக பேசுகிறார். இவர் மதுரை ஆதீனமாக இருக்க தகுதியற்றவர். இவர் உடனடியாக மதுரை ஆதீன மடத்தை நீக்க வேண்டும், வேறு ஒரு மறு நல்ல ஆதீனத்தை மதுரை ஆதீனமாக நியமிக்க வேண்டும் என்று தமிழகத்தில் உள்ள சைவ ஆதீனங்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் போராட்ட களத்தில் ஜனநாயக ரீதியாக மதுரை ஆதீன மடத்தை விட்டு அந்த ஆதீனத்தை வெளியேற்றுவதற்காக நாங்கள் போராடுவோம்.
வணக்கம் சென்னை வழங்குகிறோம் Santa Monica Study Abroad Edu Expo twenty twenty five powered by Credila. May பத்தாம் தேதி Chennai city centre Egmore Radisson Blu ஹோட்டலுக்கு வாங்க. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
Subscribe to Oneindia and never miss an update.